அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இந்த பகுதியில் உங்களுக்கு P H P குறிமுறைகளை நாம் மொபைல் ஃபோன் மூலமாக எப்படி செய்து பார்க்க முடியும் என்ற ஒரு தேர்வுகளை தான், ஆப்ஷன்ஸ், அந்த வழிமுறைகளை தான் நாம் இப்பொழுது உங்களுக்கு எடுத்துரைக்கப் போகிறேன். அந்த வழிமுறைகளை பயன்படுத்தி நீங்கள் வீட்டில் பயன் உங்கள் தந்தையார் மற்றும் தாயார்களில் இருக்கக்கூடிய அம்மா அப்பா கைகளில் இருக்கக்கூடிய இது போல் ஸ்மார்ட் போனை பயன்படுத்தி நீங்கள் இதை எளிமையான முறையில் P H P ப்ரோக்ராமை வீட்டிலே செய்து பார்க்க முடியும். அதற்கான வழிமுறைகள் தான் நாம் இந்த பகுதியில் உங்களுக்கு எடுத்துரைக்கப் போகிறேன். வாங்க, வாருங்கள் செல்லலாம். தற்போது நாம் அதை எப்படி தொடங்கலாம் என்றால், முதலில் நாம் அதற்கான அப்ளிகேஷன்ஸை டவுன்லோட் செய்து கொள்ள வேண்டும். என்ன என்றால் அந்த அப்ளிகேஷனோட நேம் நாம் இப்பொழுது உங்களுக்கு காட்டுகிறேன். P H P editor, P H P editor, text editor என்ற இரண்டு ஆப் இப்போது அதை நாம் இன்ஸ்டால் செய்துள்ளேன். அதை இன்ஸ்டால் செய்த பின்னால் நாம் முதலில் Text editor என்ற இந்த டூலை பயன்படுத்த. இந்த P H P editor என்பது முற்றிலும் இலவசமான ஒரு பயன்பாடாகும். P H P editor ஆப்புக்கான லிங்க்கும் நான் இந்த படத்தின் கீழே அல்லது கமெண்ட் பாக்ஸில் கொடுக்கிறேன். இது யூடியூபில் கொடுக்கும்போது கமெண்ட் பாக்ஸில் கிடைக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் இது சாதாரணமாக இப்போது உங்களுக்கு வீடியோ மூலம் அனுப்பும்போது லிங்கில் அனுப்புகிறேன். அதே போல் டெக்ஸ்ட் எடிட்டரும் ஒரு இலவச மென்பொருள் தான். அது பணம் என்று காட்டப்பட்டாலும் கூட அந்த பணத்தை நீங்கள் செலுத்த வேண்டாம். எஸ்கேப் அதாவது என்று சொல்லக்கூடிய பட்டான், அதாவது எஸ்கேப் அல்லது நாம் வெளியேறுவதற்கான வழிமுறையில் வெளியேறிவிட்டால் அது பணத்தை நாம் கேட்காது. மீண்டும் பழைய முறையிலே நாம் தட்டச்சு செய்து சேமித்து கொள்ளலாம். அது start with trial three days என்று கேட்டாலும் பரவாயில்லை. நீங்கள் அந்த த்ரீ டேஸ் என்ற வார்த்தை அது ஒரு இலவசமான ஒரு மென்பொருளே தவிர அது பணம் கொடுத்து நாம் பயன்படுத்த வேண்டியதில்லை. ஆகவே நீங்கள் இலவச மென்பொருளாகவே அதை பயன்படுத்த வேண்டும். இதுபோல் நிறைய டெக்ஸ்ட் எடிட்டரும் இருக்கிறது. தற்சமயத்துக்கு இதை பயன்படுத்துங்கள். வேண்டுமென்றால் வேறு எடிட்டரையும் பயன்படுத்தலாம். இருந்த பட்சத்தில் இது ஃப்ரீயாகவே கிடைக்கும். எதையும் நீங்கள் பணம் கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது.
வேண்டும். Text editor என்ற டூலை இது போல் தட்டச்சு செய்வதற்கான வழிமுறைகள் கிளிக் செய்தால் கீபோர்டு வந்துடும். இப்போ கீபோர்டில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது கீ நம்பர்ஸ் இருக்கும். இங்கே நம்பர்ஸ்ன்ற ஆப்ஷனை தேர்வு செய்யும்போது மாற்றங்கள் கிடைக்கும். இப்போ நமக்கு லெஸ் தேன் வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கே மறுபடியும் லெஸ் தேன் அழுத்துகிறோம். லெஸ் தேன் கொஷின் மார்க் வேணும், மீண்டும் இந்த நம்பருக்கு வந்துட்டு கொஷின் மார்க் அழுத்துகிறோம். அதற்கடுத்தாற் போல் PHP PHP என்று தட்டச்சு செய்து பிறகு என்டர் பொத்தானை அழுத்தினால் அடுத்த வரிக்கு வரும். இப்போது எக்கோ ஸ்டேட்மெண்ட், எக்கோ ஸ்பேஸ், இப்போது இந்த நம்பர் பட்டனை அழுத்தி டபுள் கொட்டேஷன் வேணும். டபுள் கொட்டேஷனில் welcome to P H P, double கொட்டேஷனை மறுபடியும் க்ளோஸ் பண்ணிடணும். ஓகே, அதுக்கடுத்தாற் போல் செமிகோலன் வரணும். அதுக்கடுத்து என்டர் பொத்தான், அதுக்கடுத்து less than question mark, greater than question mark greater than question mark greater than கொடுத்த பின்னால் டன். ஓகே, முடிச்சிட்டோம். இப்போ சேவ். இப்போ இது இருக்கிறத சேவ் பண்ணணும். டன்னு கொடுத்துட்டு பின்னால் சேவ், சேவ்னு போயிட்டு சேவ் பொத்தானை அழுத்தினோம்னா நமக்கு சேவ் ஃபைல்ஸ் வரும். இப்போ எந்த இடத்துல வேணும், இங்கே நான் ஆல்ரெடி ஒரு ஃபைலை சேவ் பண்ணியிருக்கேன். இப்போது மீண்டும் இங்கே இந்த இடத்துல கிளிக் பண்ணால் சேவ்ன்ற ஆப்ஷன் வரும். பிஆர்ஓ த்ரீ அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம். உங்கள் இனிஷியல் போட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இனிஷியல் போட்டுட்டு கூட பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இனிஷியல்னால் இப்போது என்னுடைய பேரில் பண்ணுறேன் அப்படின்னா எஸ்கேபி அப்படின்னு போட்டுட்டு பிஆர்ஓ த்ரீன்னு போட்டுட்டு டன்னு கொடுத்துட்டிங்கன்னா இங்கே சேவ் காட்டும். அதுக்கடுத்து சேவ் எஸ் அப்படின்னு கொடுத்தா இது சேவ் ஆகிடும். இப்போ இந்த ஃபைலை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் செலக்ட் பண்ணணும். செலக்ட்ன்றதுக்கு இங்கே கிளிக் பண்ணாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போது செலக்ட் ஆல் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா ஃபுல்லாக செலக்ட் ஆகிடும். இதில் காப்பி அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு ஓகே டன் கொடுத்துட்டு இப்போ நம்ம இதில் வெளியில் வந்துடணும், அல்லது மினிமைஸ் பண்ணிங்க மினிமைஸ் பண்ணிக்கிறீங்க. இப்போ ஃபைலை நம்ம அதுக்கடுத்து PHP எடிட்டருக்கு போகிறோம். PHP எடிட்டரில் இது போல் ஓப்பன் ஆகும். இது வந்து நமக்கு இந்த ப்ரோக்ராமிங் மெத்தடில் நம்ம இப்படி காட்டுறோம், பட் இது இப்படி பார்க்கும்போது எப்படி கிடைக்கும். இப்போது இதனுடைய ஆப்ஷன்ஸில் நம்ம என்ன பண்ண போகிறோம், செலக்ட் முழுமையாக செலக்ட் பண்ணிடுங்க. ஆல்ரெடி நம்ம இப்போ செலக்ட் பண்ணதுக்குனால இப்போ பேஸ்ட் நம்ம அங்கே காப்பி பண்ணி வச்சுருக்கிறோம். அதை என்ன பண்ணுறோம், பேஸ்ட்டுன்ற பத்தான கிளிக் பண்ணால் வந்துடும். அவ்வளோதான். இந்த இது கோடிங். இந்த கோடிங்குக்கான விடை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் அவுட்புட்டை பட்டனை அழுத்தினா நமக்கு விடை கிடைச்சிரும். இதில் ஏதோ சின்ன இந்த கேப் இருக்குது பாருங்கள், இது தப்பு. இந்த கேப்பு ஏதாவது சின்ன மிஸ்டேக் இருந்ததுன்னா இப்போ சரியாயிடும். இப்போ சரியாயிட்டிருக்கோம். இப்போ பார்க்கலாம். ஓகே, தெரியுதுங்களா? இவ்வளோ தான். இப்போ கோடிங்ன்றது கோடிங்கில் இருக்கும், நம்ம எழுதின ப்ரோக்ராம். இதை நம்ம அவுட்புட்டுன்னு கிளிக் பண்ணால் அவுட்புட்டுக்கான விடை வந்துடும். இது போல் எல்லா ப்ரோக்ராமுக்கும் நம்ம செய்து பார்க்க முடியும். சரி, அதற்கடுத்தாற் போல் ஏற்கனவே நான் ரெண்டு மூணு ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ மினிமைஸ் பண்ணியிருந்ததை மீண்டும் மேக்ஸிமைஸ் பண்ணி இந்த ஃபைலை எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம ஆல்ரெடி பண்ண ஃபைலை நம்ம இங்கே பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும்னா ஓப்பன் ஓப்பனில் போயிட்டு நான் எங்கே பதிவு பண்ணியிருக்கணும் அந்த இடத்த எடுத்துகிட்டு நான் ப்ரோக்ராம் பிஆர்ஓ டூன்னு எடுக்கிறேன். இப்போ இந்த ப்ரோக்ராமை ஜஸ்ட் சேவ் பண்ணி அங்கே சேவ் பண்ண முடியாது, அதனால் நம்ம இந்த எடிட்டரில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணலான்னா இப்போ செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் ஆல் கொடுத்தா மொத்தம் செலக்ட் ஆகிடும். இப்போ காப்பி டன். ஓகே, இதே போல் மினிமைஸ் பண்ணிக்கிறேன் ஃபைலை. அதே போல் மினிமைஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி Text editor open பண்ணி வச்சுருக்கிறோம். மீண்டும் மீண்டும் ஓப்பன் பண்ண வேண்டாம், ஒரு முறை பண்ணதே அதே பயன்படுத்திங்க. இப்போ இந்த கோடிங்கில் போயிட்டு மீண்டும் செலக்ட் ஆல் செலக்ட் ஆல் நம்ம ஏற்கனவே காப்பி பண்ணியிருக்கிறத பேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பேஸ்ட். ஓகேவா, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போது அந்த ப்ரோக்ராமை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு இது என்னடான்னா பத்துலேருந்து தொடங்குது, பத்து பத்தாக கூட்டுற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் எழுதியிருக்கேன். அதுக்கான வெளியீடு நம்ம இப்போ கோடிங்கில் இருக்கிறோம். கோடிங்லேருந்து அவுட்புட்டை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ இது போல் ஒரு மெத்தட்ஸை வந்து நம்ம பார்க்கும்போது இதுக்கான வெளியீடுகள் நமக்கு எளிமையாக கிடைக்கும். இது போல் எல்லா ப்ரோக்ராம்ஸையும் அங்கே Text editor இல் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணி பார்க்கும்போது மிக எளிமையாக நம்ம எல்லா ப்ரோக்ராம்ஸையும் செய்து பார்க்கலாம். இது போல் எல்லா P H P ப்ரோக்ராம்ஸையும் நீங்கள் வீட்டில் நல்ல பயனுள்ள முறையில் செய்து பாருங்கள். மேலும் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் பள்ளிக்கு வரும்போது என்னை கே கேட்டுங்க. ஆசிரியர் அல்லது இது வேறொரு மாணவர்கள் வேறொரு மாணவிகள் இது பார்க்கும் பட்சத்தில் அந்த பள்ளியின் ஆசிரியர் கணினி ஆசிரியரை கேட்டு அதற்கான நிவர்த்திகளை செய்து கொள்ளுங்கள். இது பயனுள்ள முறையில் இதை மீண்டும் இந்த ஆப்புகளை இன்ஸ்டால் செய்து உங்கள் வீட்டிலே செய்து பார்த்து நீங்கள் பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.